ஒரு மனிதன் தன் தாயுடன் வாழும் வாழ்க்கை இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தான். ஆனால் மனைவியுடன் வாழும் வாழ்க்கை மூச்சு இருக்கும் வரை எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் என்று கூட சொல்லலாம். வளர்ப்பது, படிக்க வைப்பதுடன் தாயின் கடமை முடிந்து விடுகிறது. ஆனால் தறுதலையையும் தலைவனாக்குவது மனைவி. தென்றலையும் புயலாக்குவது மனைவி. ரவுடியையும் ரம்மியாக்குவது மனைவி. முட்டாளையும் அறிவாளியாக்குவது மனைவி. ஆற்றுப்படுத்தி நெறிப்படுத்துவது மனைவி. மனிதனை மனிதனாக மாற்றுவது மனைவி. மனைவி இருப்பதால் தான் கணவன் கோபம் தவிர்த்து குடும்பத்தை நினைத்து விலங்கு குணம் விடுத்து மனிதனாக வாழ்கிறான். அதற்காக தாயையும் வெறுத்து ஒதுக்க கூடாது. ஏனென்றால் நாம் இந்த உலகத்துக்கு வர காரணமே நமது தாய் தான். நாம் இந்த நிலைமைக்கு வர காரணம் நமது தாய் தான். எனவே தாயும் முக்கியம், தாரமும் முக்கியம். இரண்டையும் எப்பொழுதும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. நன்றி.